Voice of Tamil twenty four.
இந்திய மக்களால் என்றுமே உலக அழகியாக கொண்டாடப்படுபவர் நடிகை aishwarya rai. பாலிவுட் சினிமாவில் ஒரு காலத்தில் முன்னணி நாயகியாக கெத்து காட்டி வந்தவர். தமிழிலும் ஹிட் படங்கள் கொடுத்துள்ளார். கடைசியாக மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் படத்தில் நடித்திருந்தார். தற்போது நடிகை aishwarya rai Cannes திரைப்பட விழாவில் கலக்கிய புகைப்படங்கள் தான் சமூக வலைதளங்களில் இப்போது வைரலாகி வருகின்றது. நடிகர் அபிஷேக் பச்சனை திருமணம் செய்து கொண்ட ஐஸ்வர்யா ராய்க்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பெண் குழந்தை பிறந்தது. அதன்பின் உடல் ரீதியான மாற்றங்களால் aishwarya rai தொடர்ந்து உருவ கேலிக்கு ஆளானார். தனக்கு வந்த உருவ கேலி குறித்து aishwarya rai, ஆராத்யா பிறந்த பிறகு கொஞ்சம் எடை கூடியதற்காக பல சந்தர்ப்பங்களில் என்னை உருவ கேலி செய்கிறார்கள். ஆனால் நான் உடல் எடை கூடினால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? மகள் பிறந்த பிறகு நான் எடை கூடினேனா அல்லது உடலில் நீர் பிடித்ததா என்னும் விஷயங்களை பற்றி உங்களுக்கு ஏன் அவ்வளவு ஆர்வம்? என்னை விட என் மீது உங்களுக்கு அக்கறை அதிகமா? என் எடையால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரவில்லை. என்னை பற்றி யார் என்ன நினைத்து கொண்டாலும் என்ன பேசினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என கோபமாக கூறியுள்ளார்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.